அவன் படைத்த வீடு நம் தேகம். இப்போது நாம் அதுக்கு வருவோம். அவன் அழகாக ஒரு வீட்டை படைத்து அந்த வீடுதான் நமது தேகம். அதற்கு 9 வாயல்கள் வைத்து அழகாக படைத்து இந்த பூமியில் நம்மை பிறக்க வைக்கின்றான். எதற்காக பிறக்க வைக்கின்றான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணரும் தருணம் இது. நாம் ஆசைப்பட்டதை அனுபவிக்கவும், நமது கர்மாவை இங்கு மட்டும்தான் சரி செய்ய முடியும், வேறு எங்கும் சரி செய்ய முடியாது. நமது பூர்வீக கர்மாவை சரி செய்யவும் மற்றும் நமது உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம்.